Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நவம்பர் முதலாம் தேதியிலே வந்திருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபை. ஆண்டவர் என்னோடு என்ன பேசுவார் என்று ஆவலோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். தேவ பிள்ளைகளே, நம்ம உண்மையாக இருக்க வேண்டும். முதலாவது கர்த்தருக்கு உண்மையாக இருக்க வேண்டும், குடும்பத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டும், நம்ம வே செய்கிற வேலைக்கு உண்மையாக இருக்க வேண்டும், சமுதாயத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல வாழ்ற நாட்கள் எல்லா நாட்களையும் நம்ம தேவனுக்கு உண்மையாக இருந்தால் தேவன் நிச்சயமாகவே நம்மளை உயர்த்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையிலே எதுக்காக ஆசீர்வாதம் வரமாட்டு கொண்டிருக்கிறது, எதுக்காக தடைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, எதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையில விடுதலைகள் இல்லா இல்லா இல்லாமல் இருக்கிறது என்றால் நம்ம உண்மையாக இல்லவே இல்லை. ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். எல்லாவற்றையும் தேவனுக்கு இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் எப்படியோ வாழ்ந்து விட்டேன் ஆண்டவரே, இனிமேல் ஆண்டவரே நான் உங்களுக்காக, உங்களுடைய ராஜ்யத்துக்காக நான் உங்களுக்காக உண்மையாக நான் வாழ்கிறேன் என்று யார் யார் இந்த வார்த்தைக்கு அர்ப்பணித்து இந்த வார்த்தை பிரகாரமாக நம்மளோட வாழ்க்கை அர்ப்பணிக்கிறோமோ தேவன் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இந்த நவம்பர் மாதத்துல எதுக்கு கலங்காதீங்க, எதுக்கு அலங்காதீங்க. தேவன் நிச்சயமாகவே உங்க குடும்பத்தை நடத்துவார், உங்களை போஷிப்பார், உங்க தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். தேவனோடு கூட பேசுகிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். எல்லா கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த அருமையான இந்த நவம்பர் மாதத்துல அப்பா உங்களுடைய கிருபை இல்லாவிட்டால் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு ஜீவன் இல்லை ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாழ்க்கை உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே இந்த நவம்பர் மாதம் எங்களை நடத்துங்க, பலப்படுத்துங்க, போஷிங்க ஆண்டவரே. எல்லா தீங்குக்கு எங்களை விலக்கி காப்புங்க ஆண்டவரே. அப்பா இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதம் எங்க குடும்பத்தின் மேலும் எங்க பிள்ளைகள் மேலும் வரட்டும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் செய்ய போற அற்புதங்களுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே எந்த இடத்திலும் நாங்கள் தலை குனிக்கூடாது ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரே நீங்கள் நடத்துவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே. எங்கள் தலையை உயர்த்துங்கள் ஆண்டவரே. என் சத்துருக்கள் முன்பதாக நீர் என் பந்தி ஆயத்தப்படுத்தி ஆண்டவரே என் தலையை எண்ணெயினால் நீங்கள் அபிஷேகம் பண்ணினீர் என்று வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிற தகப்பனே, எங்களோட வாழ்க்கை எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த மாதத்தில் ஆண்டவரே நீங்கள் பெரிய காரியங்கள் செய்ய போறது தயவுக்காக கோடி ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எதுக்கு கலங்காதீங்க, கண்டிப்பா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.